ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி லவ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? லவ் ஏஞ்சல்ஸ் என்ன லவ் மெசேஜ் உங்களுக்கு கொடுக்குறாங்க, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன மெசேஜ் வருது, என்ன கார்டு வருதுன்னு பார்ப்போம். Past lives, you have known this person before, it is a soulmate from a past lifetime அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஒரு past life soulmate connection அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகே, உங்கள் மனசில் நீங்கள் இப்போ நினச்சிட்ருக்கிற அந்த பர்சன் வந்து இந்த பர்த்தில் வந்து உங்களை ஃபஸ்ட் டைமாக மீட் பண்ணலை. ஓகே, ஃபஸ்ட் டைம் இந்த லைஃப்பில் அவங்க உங்ககிட்ட வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ப்ரீவியஸ் லைஃப் டைமில் இருந்த ஒரு ஸ்ட்ராங் சோல்மேட் பாண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். அந்த ரிலேஷன்ஷிப்போட அந்த எனர்ஜியோட இந்த லைஃப் டைமுக்கும் இது வந்து கேரி ஓவர் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதனால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணும்போதே உங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ஆல்ரெடி மீட் பண்ண ஒரு ஃபீல், ஆல்ரெடி அறிமுகமான ஒரு ஃபீல் வந்து வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, வேர்ட்ஸ் தேவையே இல்லாமல் பேசாமல் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் பேசிக்காமலேயே ஒரு ஒரு நல்ல ஒரு டீப் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கலாம். ஓகேங்களா? சம்டைம்ஸ் வந்து சொல்ல முடியாத ஒரு அட்ராக்ஷன் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே இருந்திருக்கும். சம்டைம்ஸ் வந்து சொல்ல முடியாத ஒரு வலியுமே இருந்திருக்கும். ஓகே, இது வந்து பாஸ்ட் லைஃபோட இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகே, இந்த பாஸ்ட் லைஃப்லலாம் சில பேருக்கு பிலீவ் இருக்கும், சில பேருக்கு இருக்காது. இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்க்கலாம். ஓகே, இந்த பர்சன் எதுக்காக இந் இப்போது உங்கள் லைஃப்பில் என்டர் ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அன்ஃபினிஷ்ட் கர்மா, அன்ஃபினிஷ்ட் லெசன்ஸ், இல்லை unspoken emotions from the past, இது எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த லைஃப் டைமில் வந்து இந்த கனெக்ஷன் திரும்பவும் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறது என்ன அப்படின்னா, எமோஷ்னலி எவால்வ் ஆகிறதுக்கு. ஓகே, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் லவ்வில் வந்து ஒரு மெச்சூரிட்டியை ஃபீல் பண்ணுறதுக்கு, ஒரு லவ்வில் வந்து ஒரு மெச்சூர் ஆகிறதுக்கு தான். ஓகே, அது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களோட செல்ஃப் ஒர்த்தை வந்து தெரிஞ்சுக்கணும், நீங்கள் வந்து பவுண்டரிஸ் வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே தான் யூனிவர்ஸ் வந்து உங்களை ட்ரிகர் பண்ணிகிட்ருக்கு. அதனால தான் இந்த லைஃப்பில் இந்த கனெக்ஷன் திரும்பவும் க்ரியேட் ஆகிருக்கு, இந்த பர்சன் திரும்பவும் உங்கள் லைஃப்பில் என்டர் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகேங்களா? அவங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து உங்ககிட்ட கம்ஃபர்ட்டாகவும் ஃபீல் பண்ணுறாங்க, அதே சமயம் கொஞ்சம் பயமும் இருக்குது. ஓகேங்களா? அவங்களோட சோல் உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணுது, அதனால் ஒரு கம்ஃபர்ட் அவங்களுக்கு வந்து உங்ககிட்ட ஃபீல் ஆகுது. அதே சமயத்தில் இந்த கனெக்ஷன் ரொம்ப டீப்பாக இருக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் பயமும் இருக்குது. ஓகேங்களா? சம்டைம்ஸ் வந்து என்னால் விட்டுற முடியாது இவங்களை அப்படின்ற ஃபீல், இன்னொரு டைம் வந்து ஏன் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது இந்த கனெக்ஷன் அப்படிங்கிற இந்த மாதிரியான ஒரு கான்ஃப்ளிக்டான ஃபீலிங்ஸ்லாம் அவங்களுக்கு வந்துட்டுருக்கு. ஓகே, ஸோ டிஸ்டன்ஸ் இருந்தாலும் நோ கான்டாக்டாக இருந்தாலும் சோல் லெவல் கனெக்ஷன் வந்து பிரேக் ஆகவே ஆகாது. ஓகே, பிரேக் ஆகாமல் தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த கார்டு மூலயமா லவ் ஏஞ்சல் சொல்கிறாங்க. ஸோ கார்மிக் லெசன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ரிஜெக்ஷன் வூண்ட்ஸ் இருக்கலாம், ஒரு அன்கண்டிஷனல் லவ்வை வந்து நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப் மூலயமா கற்றுக்கலாம், ஒரு கிவ் அண்ட் டேக் பே பேலன்ஸ் பண்ணுறது. ஓகே, யாரோ ஒருத்தர் வந்து பாஸ்ட் லைஃப்பில் அதிகமாக கொடுத்துருக்கலாம், இந்த லைஃப்பில் வந்து யூனிவர்ஸ் வந்து அதை பேலன்ஸ் பண்ண சொல்லுது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான கார்மிக் லெசன்ஸ் கற்றுக்கிறதுக்கு கூட இந்த ரிலேஷன்ஷிப் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க Love Angels. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப் வந்து திரும்பவும் இப்போ இந்த கார்டு ஃப்யூச்சரில் ஒரு பாசிட்டிவான ஒரு பாத் சொல்லுது. ஒருவேளை நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க, பிரேக்கப்பில் இருக்கீங்க, செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா திரும்பவும் இந்த கான்டாக்ட் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க Love Angels. Past miss understandings எல்லாமே கிளியர் ஆகும். சோல் லெவல் கனெக்ஷன் வந்து இன்னுமே டீப்பன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸ்லோவாக இருந்தாலும் ஒரு ஸ்டேபிளான கனெக்ஷனாக இது மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கார்டு மூலயமா Love Angels உங்களுக்கு கொடுக்குற கைடன்ஸ் என்ன அப்படின்னா, உங்களோட மனசை ஓப்பனாக வச்சுக்கோங்க. இந்த கனெக்ஷன் வந்து டிவைன் டைமிங்கில் அன்ஃபோல்ட் ஆகும். ஓகேங்களா? பாஸ்ட் கர்மாஸ் எல்லாமே ஹீல் ஆகும்போது உங்களோட சோல்மேட் வந்து டுவர்ட்ஸ் you move ஆகுவாங்க. ஓகே, பயத்தை விடுங்க. இது வந்து ஒரு டிவைன் லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களே நினச்சாலும் இந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு நீங்கள் வெளியே போக முடியாது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா Love Angels நமக்கு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கனெக்ஷன் வந்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணின ஒரு energy, soulmate reconnection, past life bond, அதுக்கப்புறம் கார்மிக் ஹீலிங், ஃபைனலி ஒரு யூனியன். ஓகேங்களா? இந்த பாதையில் தான் இந்த ரிலேஷன்ஷிப் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகேங்களா? Love Angels இந்த கார்டு மூலயமா நமக்கு சொல்கிற மெசேஜ் இதுதான். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.